கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் கந்த சஷ்டி முன்னிட்டு திருக்கல்யாணம். கந்த சஷ்டியை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் நேற்று இரவு சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக இன்று பல்வேறு முருகன் ஆலயங்களில் வள்ளி தெய்வானை சுவாமி உடன் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இன்று ஆலய மண்டபத்தில் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்ற அதன் தொடர்ச்சியாக ஆலய மண்டபத்தில் திருமண கோலத்தில் சுவாமியை தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க மாப்பிள்ளை சீர்வரிசை நடைபெற்று தொடர்ந்து ஆலய மண்டபத்தில் சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. பின்னர் வள்ளி தெய்வானை மற்றும் ஸ்ரீ ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு கங்கணம் கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்று தொடர்ச்சியாக சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பின்னர் வள்ளி தெய்வானை மற்றும் ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் பழம் கொடுக்கும் நிகழ்வு தொடர்ந்து மாலை மாற்றும் நிகழ்வும் நடைபெற்று ஏராளமான பக்தர்கள் சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சி முன்னிட்டு மொய் வைக்கும் நிகழ்ச்சியில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பக்தர்கள் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் முருகப்பெருமான் திருக்கல்யாண நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் அப்பகுதியில் நீண்ட நேர வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.